Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கிற ரவா கேசரி தாங்க செய்ய போகிறோம். ஈஸியான ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு, இந்த கப்பில் நான் ஒரு கப்பு ரவா அளந்து வச்சுருக்கேங்க. அதில் 1.25 கப்பு சர்க்கரை அளந்து வச்சுருக்கேன். இதில் பாதாம் முந்திரி ஒரு 5-5 பாதாம் முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த பேன் சூடாக இருந்ததும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் இல்லாதவங்க நீங்கள் ஆயில் கூட சேர்த்திக்கலாம். அதாவது எந்த வாசமும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெய், இந்த நல்லெண்ணெய் இதெல்லாம் டேஸ்ட் வேறு மாதிரி கொடுக்கும். அதனால் எந்த வாசமும் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திக்கோங்க. இப்போ நெய் சூடாக இருந்ததும் நம்ம உடச்சி வச்சிருக்கிற இந்த பாதாம் முந்திரியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சவக்கா வறுத்து எடுத்தால் போதுங்க. பாருங்கள், இந்த அளவு சவக்கா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் சேர்த்திருக்கிற நெய்யே போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நெய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். எனக்கு இந்த நெய்யே கரெக்டாக இருக்கிறதுனால இதிலே ரவையை நான் சேர்த்திக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் ரவை, எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே அளந்து எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக ரவா கேசரி சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வறுக்கும் போதே இந்த ஒரு பக்கம் நம்ம தண்ணி அளந்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இன்னொரு அடுப்பில் வந்து சூடு பண்ணிவிடுங்க. அதாவது கொதிக்க வச்சிருங்க. ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தாங்க தண்ணி சேர்த்தணும். இப்போ ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்தணும்னா ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி போயிடும். ரவை கொஞ்சம் இதாகவே இருக்கும். நல்லா இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை வறுபடணும். வறுபட்ட பிறகு நம்ம கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டோம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃபுல்லாக சேர்த்திருங்க. நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். நம்ம ஒரு பங்குக்கு 3 பங்கு தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணின்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி சுடு தண்ணி நம்ம சேர்த்தும் போது கட்டிகள் இல்லாமல் நம்மளுக்கு கேசரி நல்லா சூப்பராக வரும். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படியே திக்னஸ் ஆகி வரும் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிட்டு இருக்குது. கை விடாமல் கிளறுங்க, இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கை விடாமல் அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகி வந்துருங்க. ரவையும் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், வெந்துடும், குழஞ்சி இருக்கிற மாதிரி இருக்காது. அதாவது நல்லாயிருக்கும். கேசரி சாப்பிடும் போதே உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு
திரண்டு வந்துடணுங்க. இப்போ வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த 1.25 கப்பு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஸ்வீட் வந்து இது கரெக்டாக இருக்கும். நார்மலாக எல்லாருமே சாப்பிட்லாம். உங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து இனிப்பாக நல்லா தித்திப்பாக இருந்தால் கேசரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப்பு நீங்கள் சேர்த்திக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கிட்டிங்கன்னா நல்லா இன்னும் தித்திப்பாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் கேசரி.
இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா இது இலகுன தன்மை மாதிரி கிடைக்கும் சர்க்கரை சேர்த்தன பிறகு. இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி தாங்க நான் சேர்த்திருக்கேன். இது வந்து ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து ஏற்கனவே நான் ஆல்ரெடி பொடி பண்ணி வச்சிருக்கேன். அடிக்கடி ஸ்வீட் ரெசிபி செய்யும் போது பொடி பண்ணுறது வேணுன்றதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கேசரினாவே ஃபுட் கலர் இருந்தால் தாங்க கேசரி. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து உப்புமா வெள்ளையாக சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மாதிரி கேசரி வந்து ஒன்று எல்லோ ஃபுட் கலர் இல்லைனா ரெட் கலர் ஃபுட் கலர் இது மாதிரி சேர்த்தனாங்க. நான் இன்றைக்கி வந்து ரெட் கலர் தான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லோ கலர் கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து கேசரினாவே ரெட் கலர் இருந்தால் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் கேசரின்ற மாதிரி நினைப்பாங்க. அதுக்காக தாங்க இந்த மாதிரி சேர்த்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கிளறந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்னஸ் ஆகி வந்துடும். இப்போ வந்து கடைசியாக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கிறேங்க. நான் வந்து அதிகமாக நெய் சேர்த்தலை. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கூட நெய் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ கடைசியாக வறுத்து வச்சிருக்க இந்த முந்திரி பாதாமியும் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் திராட்சை வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் திராட்சை சேர்த்தலைங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் திராட்சையை கூட சேர்த்திக்கலாம். எங்கள் வீட்டில் அதை சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க, அதுக்காக தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பவுலில் சர்வ் ரெடி பண்ணி பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பரான ஈஸியான ரவா கேசரி ரெடி பண்ணியாச்சு.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.